Aishutte channel.
aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஏழரை சனி நடக்கும் பொழுது திருமணம் செய்யலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கு. அதற்குண்டான பதில தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சனி பகவான் எப்போதும் கெடுதலை செய்வார் என்று பலரிடமும் ஒரு தவறான ஒரு கருத்து இருக்கு. ஆனா உண்மை அது கிடையாது. நாம் செய்யும் வினை பயனுக்கேற்ப பலன்களை மட்டும் அவர் நமக்கு அருளுகின்றார். இந்நிலையில் ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கக்கூடிய நிலையில அதற்கான பதில நம்ம தெரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல நாம் செயல்பட வேண்டும். திருமணம் செய்வதில் சனி பகவானால் எந்த தடையும் இருக்காது. அதனால் ஏழரை சனி நடக்கும் போது திருமணம் செய்யலாம். ஆனால் அவ்வாறு திருமணம் செய்வது அனைவருக்கும் பொருந்தாது. ஏனெனில் ஏழரை சனி ஆனது மொத்தம் 3 சுற்றுக்கள்ல வரும். ஒவ்வொரு சுற்றிலும் 2.5 ஆண்டுகள் என்ற கணக்கில் 3 சுற்றுக்களுக்கு 7.5 ஆண்டுகளாகும். அவை மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி ஆகியவையாகும். முதல் சுற்றில் திருமண யோகம் என்பது பெண்களுக்கு கைகூடலாம். ஆனால் சிறிது காலம் தாழ்த்தி திருமணம் செய்வது நல்லது. ஏழரை சனி ராசிக்கு 12 இருந்தால் விரயச்சனி என்றும், பெயர்ச்சியாகி ராசிக்கு வந்தால் அது ஜென்மச்சனி என்றும், அடுத்த பெயர்ச்சியாகி ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு வந்தால் அது குடும்ப சனி என்றும் கூறுவார்கள். ஒருவரின் ஜென்ம ராசியில் சனி இருக்கும் போது திருமணம் கட்டாயம் செய்யவே கூடாது. மீறி செய்தால் திருமண வாழ்வில் தீராத குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
I
கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஒற்றுமை குறையும். நோய்களின் தாக்கம், குழந்தைகள் பாக்கியம் இல்லாமை, குறைவான மாங்கல்ய பலம் மற்றும் திருமண வாழ்க்கையின் சந்தோஷம் நீங்கி கஷ்ட நிலைகள் அதிகமாகும். அதனால திருமணம் கைகூடி வருது அப்படின்னு சொன்னா ஏழரை சனி நடப்பவர்கள் ரொம்பவே கவனமாக இருப்பது நல்லது. முடிந்த அளவிற்கு உங்களுடைய ஜாதகத்தை 1க்கு 2 முறை சரிபார்த்து பிறகு நீங்க திருமணத்திற்கு ஒப்புக்கொள்வது சிறப்பு. ஏதோ இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்துல நமக்கு வரன் அமையுதே அப்படின்னு அவசரப்படாதீங்க. நிச்சயமாக அந்த திருமண வாழ்வானது சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய வரமாக இருந்தா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த திருமணமானது கைகூடியே தீரும்.
Aishutte channel.
ஆனா ஒரு சில காரணங்களால தடைபடுது அப்படின்னு சொன்னா அதிகப்படியாக யோசனை செய்து நிதானமாக அவசரப்படாமல் நீங்கள் முடிவெடுப்பதுதான் சரி. குடும்ப ஜோதிடர்கிட்டையும் அல்லது கோவிலுக்கு சென்று அங்கு நம்ம பிரார்த்தனைகளை வைத்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதுதானா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு பிறகு நீங்க திருமணம் செய்வது சிறப்பு. மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.